ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போகிறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
14/10/2025 செவ்வாய்க்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 28ஆம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம் கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை சமநோக்கு நாள் நவமி உலக தர நிர்ணய தினம். நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, அதற்கு பரிகாரம் பால். கன்னியா லக்னம் இருப்பு 39 வினாடிகள் மட்டுமே. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடத்திற்கு. கரணன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. திதி இன்று மாலை 4:40 மணி வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை 5:43 மணி வரை புனர்பூசம், அதன் பின்பு பூசம். நாமயோகம் இன்று காலை 11:57 மணி வரை சிவம், அதன் பின்பு சித்தம். கரணம் இன்று அதிகாலை 5:29 மணி வரை பாலவம், அதன் பின்பு மாலை 4:40 மணி வரை கௌளவம், அதன் பின்பு தைத்துலாம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி 1 நிமிடம் வரை அருமையான அமிர்த யோகம், அதன் பின்பு சிறப்பான சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை 5:43 மணி வரை கேட்டை, அதன் பின்பு மூலம். இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கேட்டை மற்றும் மூலம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க, இல்லை சன்னதிக்கு போங்க. வள்ளி தேவசேனா சமேத எம்பெருமான் முருகப்பெருமானை மனமுருகி வழிபாடு செய்து கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் செய்து செவ்வரளி மாலையிட்டு நெய்தீபம் போட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு காரியங்கள்லாம் சக்ஸஸாக முடியும். அடுத்தபடியாக நவகிரகங்களில் உள்ள பிராத்ருக்காரகர் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய உடன்பிறப்புகளின் மூலம் நல்ல தகவல் ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரக நிலைகள்: மிதுன ராசியில் குரு, கடக ராசியில் சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னி ராசியில் சூரியன் மற்றும் சுக்கிரன், துலாம் ராசியில் புதன் மற்றும் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் தைரியம் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த இன்னைக்கு வந்து பர்ஃபெக்ஷன் அப்படின்னா இன்னைக்கு மேஷராசி அன்பர்கள் தான் அப்படி. அதே சமயம் பிற்பகலுக்கு மேல் இந்த சந்திர பகவான் ராசி மாறி 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு வந்துடுறார். உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றமான நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது துளசி கொஞ்சம் உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் லட்சுமி நரசிம்மர். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்பகல் வரைக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு நாள். பிற்பகலுக்கு மேல் மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். சந்திர பகவான் இன்னைக்கு காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துல இருக்கார். சாயந்தரத்துக்கு மேலே அவர் அப்படியே ராசி மாறி உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்துக்கு போயிடுறார். இன்னைக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, என்ன கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. மற்றபடி இன்றைக்கி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு மேல காலையில் அலைச்சலும் பிற்பகலுக்கு மேல் ஆதாயமும் நிறைந்த நாள். காலையிலேருந்து சந்திர பகவான் உங்கள் ஜென்மராசியில தான் இருக்கார். பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாறி உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் அலைச்சலுக்கு அப்புறம் அற்புதமாக நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் தயவுசெய்து இன்றைக்கி கவனம் செலுத்துறது நல்லதுங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி, கொஞ்சம் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கேர் எடுத்து இன்றைக்கி ஒர்க் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக அக்கம் பக்கத்தினர், சக நண்பர்கள், கூட்டாளிகள் இவங்ககிட்டெல்லாம் அனாவசியமான வீண் குதர்க்கம் பேச்சுக்கள் அதெல்லாம் வேண்டாம். சரியா? இன்றைக்கி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3.
எனது அன்பான கடகராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ராசிநாதன் சந்திர பகவான் உங்களோட அயனசயன போகஸ்தானத்தில் தான் இருக்கார். காலையில் பிற்பகலுக்கு மேலே அவருடைய ராசி மாதிரி உங்களோட ஜென்மராசிக்கு வந்து குவிச்சிடுறார். சரி, ஜென்மராசிக்கு வந்தாலும் உங்களுக்கு ராசிநாதன் ஒன்றும் பெருசாக பாதகம் பண்ண மாட்டார். இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கலாம். சரி, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு விசேஷமான ஒரு நாள். நீங்கள் நினச்ச காரியங்களை சாதிச்சுக்கலாம். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் இன்றைக்கி எதிர்பாராத செலவு ஒன்று கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி இன்றைக்கி இந்த பொன்பொருள் ஆடை ஆபரணத்திற்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் இன்றைக்கி வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி. அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் சந்திர பகவான் உங்களோட லாபஸ்தானத்தில் இருக்கார். பிற்பகலுக்கு மேல் அப்படியே உங்களோட அயனசயன போகஸ்தானம் அப்படிங்கிற விருப்பஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால் காலையில் வரவும் பிற்பகலுக்கு மேல் செலவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பரவாயில்லைங்கிற மாதிரி ஓடும். ஒன்றும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் கொஞ்சம் சந்தோஷமான ஒரு சூழல்லாம் இருக்கும். அக்கம் பக்கத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். படிக்கிற குழந்தைகளுக்கு இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுதோம் மகாலட்சுமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 8. எனது அன்பான கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா காலையில் பொறுப்பும் பிற்பகலுக்கு மேல் சிறப்பும் உண்டாகும் நாள். காலையில் சந்திர பகவான் உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல தான் இருக்கார். அதுக்கப்புறம் அப்படியே ராசி மாதிரி உங்களோட லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துக்கு வந்துடுறார். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். காலையிலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் பொறுப்புகளோட போராடுவீங்க. தொழில் வியாபாரத்துலையும் சரி, உத்தியோகத்துலையும் சரி, உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்றைக்கி உத்தியோகத்தில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து எடுக்கிற காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாரி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வது உச்சிதம். இன்றைக்கி கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் குருமகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் பொறுப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு திருநாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல தான் குருவோட இணைந்திருக்கார். அதுக்கப்புறம் பிற்பகலுக்கு மேல் அப்படியே ராசி மாதிரி உங்களோட ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தை கூடி வந்துடுறார். ஸோ காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆனால் பிற்பகலுக்கு மேல் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகரிக்கலாம். அதேமாதிரி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கி தந்தை வழி உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தரலாம். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுதோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் சலசலப்பும் பிற்பகலுக்கு மேல் கலகலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திர பகவான் உங்கள் அஷ்டமராசியில் தான் இருக்கார். அதனால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும், பிரச்சனை இருக்கும், ஒரு மாதிரி ஒரு டென்ஷன் இருக்கும், என்னடா அது அப்படின்னு ஒரு குழப்பமெல்லாம் இருக்கும். ஆனால் அவரே இந்த சந்திர பகவான் ராசி மாதிரி உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். பிற்பகலுக்கு மேல் ஓரளவுக்கு மனசில் நிம்மதி இருக்குங்க. ஆனால் காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருங்க. மற்றபடி பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. மற்றபடி பிற்பகலுக்கு மேல் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கிளியரன்ஸ்ன்னு சொல்லுவாங்களோ அது மாதிரி கிடைக்கும். இன்றைக்கி விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது விபூதி கொஞ்சம் பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்கப்படுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 5. எனது அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் கலகலப்பும் பிற்பகலுக்கு மேல் சலசலப்பும் நிறைந்த நாள். காலையில் சந்திரபகவான் உங்களோட கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல தான் குருவோட இணைந்திருக்கார். பிற்பகலுக்கு மேல் அப்படியே ராசி மாதிரி உங்கள் அஷ்டம ராசிக்கு வந்துடுறார். டென்ஷன் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் எல்லாம் என்னென்ன வேலையெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பிற்பகலுக்கு முன்னாடியே செஞ்சுருங்க. காலையில் போனோடனே எந்தெந்த இம்பார்ட்டன்ஸ் ஒர்க்கோ என்ன உத்தியோகத்துலேயும் சரி தொழில் வியாபாரத்துலேயும் சரி கட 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 கடன்னு அதெல்லாம் முடிச்சிடுங்க உத்தியோகத்தில். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் யாரையாவது பார்க்க போகணும், என்ன பேங்க்கு விஷயமா இல்லை லோன் விஷயமா இல்லை ஏதோ ஒரு விஷயமா ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதோ இருந்தாலும் அதை வந்து பிற்பகலுக்கு மேல் வச்சுக்காதீங்க. காலையிலேயே முடிச்சிடுங்க கட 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 கடன்னு. சரியா? அதுமாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. பேசுகிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி இன்றைக்கி தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 8. எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் ஆற்றலும் பிற்பகலுக்கு மேல் கலகலப்பும் நிறைந்த நாள். சந்திர பகவான் உங்களோட 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வகைரோண யோகஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றார். காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், வேலை நெருக்கடி, ஆனால் அதே சந்திர பகவான் உங்களுக்கு களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார். பிற்பகலுக்கு மேல் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். அதனால் காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில், அதேமாரி நண்பர்கள், சக கூட்டாளிகள் எல்லாத்தையும் கொஞ்சம் அப்படியே மேம்போக்காக பேசிட்டு வர்றது நல்லது. நீங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. நீங்கள் மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் கம் கணபதையே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய நமக, இல்லை அவங்கவுங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டின்னு ஒரு 11 தடவை சொல்லிவிட்டு அப்படியே கொண்டு போய் அந்த அரிசியை காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுதோம் குரு தக்ஷாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 5 மற்றும் 7. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? காலையில் உற்சாகமும் பிற்பகலுக்கு மேல் மனக்குழப்பமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். காலையில் சந்திர பகவான் உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துல தான் இருக்கார், குருவோட சேர்ந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பகருண ரோகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஓரளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சாயந்தரத்துக்கு பிற்பகலுக்கு மேலே. இருந்தாலும் இன்றைக்கி காலையிலேருந்து பிற்பகல் வரைக்கும் உங்களுக்கு ஒரு எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வேலை நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். மற்றபடி இன்றைக்கி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. இந்த விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் கொஞ்சம் இந்த உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி அரசியல்வாதிகள், கலைத்துறை நண்பர்கள் அவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு உயர்வுகள் வந்து சேரலாம். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்து விடுங்க. அதிக அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுதோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. எனது அன்பான மீனராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் உற்சாகமும் மாலையில் அற்புதமான ஒரு நாளாகவும் இருக்கும். பிற்பகலுக்கு மேல் அற்புதம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு சந்திர பகவான் உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்துன்னு இருக்கார். என்ன அற்புதமான ஒரு நாள். இன்றைக்கி விலை உயர்ந்த பொருட்கள் இதெல்லாம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக அமையுங்க. அதே சமயம் இந்த சந்திர பகவான் பிற்பகலுக்கு மேலே அப்படியே ராசி மாறி உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற 5ஆம் இடத்துக்கு வந்து கேதுவோடு சேர்ந்துடுறார். அதனால் கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் இருக்கும். அங்கே இருந்தாலும் கவனமாக இருங்க, அவ்வளோதான். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இன்றைக்கி ஓரளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் டே அப்படின்னே சொல்லலாம். அரசியல்வாதிகள், கலைத்துறை நண்பர்கள் எல்லாருக்குமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. பொறுப்போடு வேலை செஞ்சால் கண்டிப்பாக சிறப்புகள் உங்களை தேடி வரும். இன்றைக்கி மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வேப்பிலை கொஞ்சம் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டியதுவோம் துர்க்கை அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.